பிரித்தானியாவின் மோசமான காலநிலை தொடர்ந்து நீடித்து கொண்டு வருகின்றது. பனிப்பொழிவு, மழைப்பொழிவு மற்றும் வெள்ளப்பெருக்கு காரணமாக பலவிதமான பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளன. இங்கிலாந்திலும் வேல்ஸிலும் அஞ்சூறுக்கும் மேற்பட்ட வெள்ளப்பெருக்குக்கான எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பிரித்தானியாவில் பல விமான நிலையங்கள் பாதிப்புக்கு உள்ளாகியுள்ளன. சில விமான நிலையங்களின் ஓடுபாதைகள் மூடப்பட்டுள்ளன. லண்டனில் பாடசாலை ஆரம்பிக்கப்பட்ட முதல் நாளாகிய நேற்று பாடசாலை ஒன்றின் முன்பாக கத்திக்குத்து சம்பவம் இடம்பெற்றதில் மாணவர் ஒருவர் படுகாயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த செய்திகள் உட்பட பல செய்திகளும் தகவல்களும் இன்றைய வீடியோவில் காத்திருக்கின்றன. விரிவான செய்திகள் தொடர்கின்றன. இங்கிலாந்திலும் வேல்ஸிலும் வெள்ளப்பெருக்குக்கான அஞ்சூறுக்கும் மேற்பட்ட எச்சரிக்கைகள் விடப்பட்டுள்ளன. பொதுவாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரியான எச்சரிக்கைகள் விடும்போது ஒரு பதினைந்து, இருபது அல்லது முப்பது, நாற்பது அந்த அளவில் தான் வெள்ளப்பெருக்குக்கான எச்சரிக்கைகள் விடுவார்கள். ஆனால் இம்முறை வந்து மிக அதிகமாக அஞ்சூறுக்கும் மேற்பட்ட வெள்ளப்பெருக்கு எச்சரிக்கைகள் வந்து இன்று இங்கிலாந்துக்கும் வேல்ஸுக்கும் விடப்பட்டுள்ளது. இந்த அஞ்சூறுக்கும் மேற்பட்ட வெள்ளப்பெருக்கில் வந்து சில முக்கியமான விஷயங்கள் இருக்கு என்னென்னு சொன்னால், ஒன்று வந்து தண்ணீர் வந்து மிக வேகமாக பாய்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் அது சம்பந்தமான எச்சரிக்கையும் இதுக்குள்ளதான் வரும். அதே போல தண்ணீரில் மிதந்து வருகின்ற கழிவுப் பொருட்கள், மரங்களினுடைய கிளைகள் உள்ளிட்ட கழிவுப் பொருட்கள் தண்ணீரில் மிதந்து வரும், அவை ஆபத்தை வந்து பொதுமக்களுக்கு விளைவிக்கக்கூடும். எனவே அது சம்பந்தமான எச்சரிக்கையும் விடப்பட்டுள்ளது. அதே போல சில இடங்களில் வந்து கட்டிடங்கள் சரிந்து இடிந்து விழுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. எனவே அது தொடர்பான எச்சரிக்கையும் இந்த அஞ்சூறுக்கும் மேற்பட்ட எச்சரிக்கையில் அடங்குகின்றது. அதே போல சில இடங்களில் வந்து பொதுமக்கள் அந்த வெள்ளப்பெருக்கிலிருந்து தப்பி வெளியே வர முடியாத இக்கட்டான சூழ்நிலையும் இருப்பதாக சொல்லப்படுகின்றது, குறிப்பிட்ட சில இடங்களில், சில பின்தங்கிய பகுதிகளில். எனவே அது தொடர்பான எச்சரிக்கையும் இதற்குள் அடங்குவதாக சொல்லப்படுகின்றது. அது மட்டுமில்லாமல் சில இடங்களில் மின்சார தடை மற்றும் எரிவாயு தடை உள்ளிட்ட தொலைபேசி இணைப்புகளுக்கான தடைகளும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகின்றது. எனவே இவை அனைத்தையும் சேர்த்து வெள்ளப்பெருக்கு எச்சரிக்கை அஞ்சூறுக்கும் மேற்பட்ட எச்சரிக்கை இங்கிலாந்து மற்றும் வேல்ஸ் போன்ற பகுதிகளில் இன்று விடப்பட்டுள்ளது. ஈஸ்ட் மிட்லாண்ட்ஸ் ஆம்புலன்ஸ் பிரிவினர் இக்கட்டான சூழ்நிலையில் தாங்கள் இருந்ததாக தகவல் ஒன்றை வெளிப்படுத்தியிருக்கின்றார்கள். அதாவது நேற்று ஜனவரி மாதம் ஆறாம் திகதி திங்கட்கிழமை இரவு தங்களுடைய சேவைகள் வந்து பெரும்பாலும் முடக்கப்பட்டிருந்ததாகவும் தாங்கள் மிகவும் இக்கட்டான சூழ்நிலையில் இருந்ததாகவும் ஈஸ்ட் மிட்லாண்ட்ஸ் ஆம்புலன்ஸ் பிரிவினர் அறிவித்திருக்கின்றார்கள். இதனை வந்து கிரிட்டிக்கல் இன்சிடென்ட் என்று சொல்லி டிக்ளேர் பண்ணியிருக்கின்றார்கள். ஏனென்று சொன்னால் நேற்று இரவு மட்டுமே தங்களுக்கு ஏராளமான தொலைபேசி அழைப்புகள் வந்ததாகவும் அவர்கள் எல்லோரையும் வந்து தங்களால் வந்து கவனிக்க முடியலை என்று சொல்லியும், நிறைய பேருடைய தொலைபேசி அழைப்புகளுக்கு வந்து தங்களால் வந்து பதில் சொல்ல முடியலை என்று சொல்லியும் அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். என்ன விஷயம் என்று சொன்னால், தங்களுடைய சேவையில் வந்து நிறைய ஆம்புலன்ஸ் வண்டிகள் வந்து இருக்காம் தயாராக. ஆம்புலன்ஸ் வண்டிகளுக்கு வந்து தட்டுப்பாடு இல்லை, ஆனால் உரிய இடங்களுக்கு போக முடியாமல் இருந்ததாம். வெள்ளப்பெருக்கு காரணமாகவும் வீதி தடைகள் காரணமாகவும் சம்பந்தப்பட்ட இடங்களுக்கு போக முடியாமல் இருந்ததாம். அதனால தங்களுடைய சேவை வந்து நேற்று இரவு கிரிட்டிக்கல் இன்சிடென்டாக இருந்தது என்று சொல்லி அவர்கள் அறிவித்துள்ளார்கள். லெஸ்டர்ஷயர் பகுதியில் கரவன்கள் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த பார்க் ஒன்றிலே வெள்ளம் புகுந்ததன் காரணமாக ஏராளமான கரவன்கள் வெள்ளத்திலே அடித்துச் செல்லப்பட்டுள்ளன. தெய்வாதீனமாக இதில் உயிரிழப்புகள் எதுவும் ஏற்படவில்லை என சொல்லப்படுகின்றது. அங்கிருந்த மக்கள் வந்து பாதுகாப்பான முறையில் அகற்றப்பட்டிருக்கின்றார்கள். இருந்த போதிலும் கூட ஏராளமான கரவன்கள் பாதிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகின்றது. அதிலே எடுக்கப்பட்ட சில ஒளிப்படங்கள் இப்பொழுது சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி கொண்டிருக்கின்றன. இருந்த போதிலும் கூட தெய்வாதீனமாக உயிர் ஆபத்துகள் எதுவும் ஏற்படவில்லை. கடுமையான பனிப்பொழிவு காரணமாக ஏராளமான விமான நிலையங்கள் மூடப்பட்டுள்ளன. முழுமையாகவோ அல்லது பகுதியாகவோ இந்த விமான நிலையங்கள் மூடப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. குறிப்பாக ஸ்காட்லாந்தில் இருக்கும் அபர்டீன் விமான நிலையம் நேற்று இரவு ஒரு குறிப்பிட்ட நேரம் வரை மூடப்பட்டிருந்ததாகவும், அந்த விமான நிலையத்தினுடைய ஓடு பாதைகள் முழுவதும் பனிப்பொழிவினால் நிரம்பியிருந்ததாகவும் சொல்லப்படுகின்றது. இது தொடர்பாக அபர்டீன் விமான நிலைய அதிகாரிகள் வீடியோ ஒன்றை வெளியிட்டிருக்கின்றார்கள். அதனை இப்பொழுது பார்ப்போம். அதே போல லிவர்பூல் விமான நிலையத்தின் ஓடு பாதைகளும் இன்று காலை பத்து மணி முப்பது நிமிடம் வரை மூடப்பட்டிருந்தன. இருந்த போதிலும் கூட இன்று ஜனவரி மாதம் ஏழாம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை பத்து முப்பதற்கு பின்னர் லிவர்பூல் விமான நிலையத்தினுடைய விமான சேவைகள் வழமைக்கு திரும்பியதாக அறிவிக்கப்பட்டது.
Oh, for God's... No, don't get out!
அதேபோல மான்செஸ்டர் விமான நிலையம் நேற்று நள்ளிரவு இரண்டு மணியுடன் முற்றுமுழுதாக மூடப்பட்டிருந்தது. காரணம் கடுமையான பனிப்பொழிவு. விமான நிலையத்தின் ஓடு பாதைகள் பனியால் மூடப்பட்டிருந்ததன் காரணமாக விமானங்கள் தரையிறங்க முடியவில்லையாம். எனவே நேற்று இரவு இரண்டு மணிக்கு பின்னர் மான்செஸ்டர் விமான நிலையம் நோக்கி வந்த இருபத்தி மூன்று விமானங்கள் வேறு விமான நிலையங்களுக்கு மாற்றப்பட்டு அதில் நான்காயிரத்துக்கும் மேற்பட்ட பயணிகள் மிகுந்த சிரமத்தை அனுபவித்ததாக சொல்லப்படுகின்றது. இருந்த போதிலும் கூட நேற்று இரவு முழுவதும் மூடப்பட்டிருந்த மான்செஸ்டர் விமான நிலையத்தின் ஓடு பாதைகள் துப்புரவு செய்யப்பட்டு இன்று காலையில் மீளவும் திறக்கப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
லண்டனில் பாடசாலைகள் ஆரம்பிக்கப்பட்ட நேற்றைய முதல் நாளில் நேற்று திங்கட்கிழமை ஜனவரி மாதம் ஆறாம் திகதி கத்திக்குத்து சம்பவம் பாடசாலை ஒன்றின் முன்பாக இடம்பெற்றுள்ளது. இதில் பதினெட்டு வயதுடைய மாணவர் ஒருவர் படுகாயமடைந்து உயிருக்கு போராடும் நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் எங்க நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், லண்டன்ல இருக்கிற வூலிச் என்கின்ற நகரத்தில் இருக்கின்ற ஒரு பாடசாலை, சிக்ஸ்த் ஃபார்ம்ஸ் காலேஜ் என்று சொல்லப்படுற அந்த பாடசாலையினுடைய பேர் ஷூட்டா ஹில் என்றது அந்த பாடசாலையினுடைய பேர். அங்கு கல்வி கற்கின்ற பதினெட்டு வயதுடைய மாணவன் ஒருவர் மீது நேற்று மாலை நான்கு மணி இருபது நிமிடம் அளவில் பாடசாலை வளாகத்துக்கு முன்பாக வைத்து கத்திக்குத்து தாக்குதல் இடம்பெற்றிருக்கின்றது. உடனடியாக சம்பவ இடத்துக்கு போலீசாரும் முதலுதவி படையினரும் விரைந்து வந்து குறிப்பிட்ட மாணவனை காப்பாற்றி ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் சேர்ப்பித்திருக்கின்றார்கள். அவர் இன்னமும் உயிருக்கு போராடும் நிலையில் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாக சொல்லப்படுகின்றது. அதே வேளையில் இந்த கத்திக்குத்து சம்பவத்தில் ஈடுபட்டவர்கள் என்று சொல்லி யாருமே இதுவரை கைது செய்யப்படவில்லை. எனவே பாடசாலை ஆரம்பித்த முதல் நாளாகிய நேற்றே கத்திக்குத்து சம்பவம் இடம்பெற்றமை அதிர்வலைகளை உருவாக்கியுள்ளது. இது சம்பந்தமான விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகிறார்கள். நல்லது அன்பான உறவுகளே, இத்துடன் இன்றைய செய்திகளும் தகவல்களும் நிறைவு பெறுகின்றன. இந்த செய்திகளும் தகவல்களும் உங்களுக்கு பயன்மிக்கதாக இருந்திருக்கும் என நம்புகின்றேன். அப்படி பயன்மிக்கதாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. இந்த வீடியோவை உங்களுடைய உறவினர் நண்பர்களுடன் ஷேர் பண்ணுங்க. வெள்ளப்பெருக்கு மற்றும் பனிப்பொழிவு போன்றவை அதிகமாக இருக்கும் பகுதிகளில் வாழ்கின்ற உங்களுடைய உறவினர் நண்பர்களுக்கு இந்த காணொளியை அனுப்பி அவர்களை விழிப்புடன் இருக்குமாறு நீங்கள் கேட்டால் அது அவர்களுக்கு உதவியாக இருக்கும். எனவே மீண்டும் மற்றொரு காணொளியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.